ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான புடலங்காய் பொரிச்ச கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இதை சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் இட்லி தோசையோடையும் சப்பாத்தி பூரியோடவுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இந்த டேஸ்டியான புடலங்காய் பொரிச்ச கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொரிச்ச கூட்டு செய்யறதுக்காக ஒரு கால் கிலோ அளவுக்கு புடலங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ குக்கர்ல ஒரு கால் கப் போல பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்புக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பை நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காவும் பருப்பும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்காம ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பும் நல்லா சாஃப்டாக வெந்துடும், காயும் ரொம்ப குலையாமல் இருக்கும். இப்போ பருப்பு வேகிறக்குள்ள நம்ம பொரிச்ச கூட்டுக்கு ஒரு மசால் பொடி ரெடி பண்ணணுங்க. அதை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்காக பேனில் ஒரு டீஸ்பூன் போல் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளாக இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து ஆட் பண்ணிக்குவோம். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டேங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம உளுந்து அரிசியெல்லாம் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் இட்லி பொடிக்கு நம்ம கொஞ்சம் வந்து நர நரன்னு அரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் இந்த மாதிரி இந்த மாதிரி இட்லி பொடிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பும் பார்த்தீங்கன்னா மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, பருப்பும் காயெல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. காய் நல்லா குலையாம கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம பருப்போடவே நம்ம அரைச்ச பொடி வந்து சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவாங்க. இதோடவே கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு நாலு வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்குவோம். இதோடவே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம கூட்டோட சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக செய்யும்போது தேங்காவை அரைச்சி விடுவோம், ஆனால் இந்த மாதிரி வறுத்து சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா தேங்காவோட கலர் மாறி நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிப்பை நம்ம புடலங்காய் கூட்டோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட்டோட ஆட் பண்ணியிருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட்டு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது, இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருந்தேன். நல்லா சுட சுட சாதத்தோட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்குமே நம்ம துணை தொட்டுக்கலாங்க, சப்பாத்தி பூரிக்குமே தொட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்களும் புடலங்காய் பொரிச்ச கூட்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.